ஹே ஹலோ மக்களே, welcome back to SSG. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the baby in yellow chapter 3 தான் பார்க்க போகிறோம். போன பேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்டர் 2 முடிச்சிருப்போம். இந்த பேட்டு பார்த்தீங்கன்னா சாப்டர் 3 க்யூரியாசிட்டிங்கிற லெவல் தான் நம்ம விளாட போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட பாட்டை நீங்கள் பார்க்கல போய் பாட்டு வந்துருங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். ஸோ போய் பாட்டு வந்துருங்க. பேசாம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒரு ரோபோட், நியூட்டுங்கிற ஒரு ரோபோட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு அந்த பேய் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இடம் திடீர்னு அழுத ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் அப்படியே எங்கே அந்த குட்டிச்சாத்தாங்க இது வந்துருமோன்ட்டு நினச்சிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூமி இது எர்த்குவைக் வந்த மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாலோ the black கேட்னு கொடுத்துருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு பூனை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணுமாமா. இங்கே ஏதோ ஏணி இருக்கே, சரி இந்த ஏணி மேலே ஏறுவோம். ஏதோ ரூம் மாதிரி இருக்குது. என்ன ரூம்டா இது? என்ன ரூமு? இங்கே ஏதோ பெயிண்டிங் இருக்குது. பெயிண்டிங் என்ன பெயிண்டிங் இது? ஏன் பூனை? என்ன பூனை? பூனை பார்த்தீங்கன்னா கருப்பு பூனை நல்லது, நடுவில் வந்தால் நல்லது இல்லைம்பாங்க. ஐயோ ஃபோட்டோ கூட குதிச்சிருச்சு. ஏ பூனை என்னடா ஃபோட்டோ கூட குதிச்சிட்டா திடீர்னு? ஐயோ மேஜிக்லாம் பண்ணுற நீ. ஏங்க நம்மளையும் இழுக்குது. டேய் டே ஐயோ அந்த குழந்தை வந்து வந்திருக்கு. அந்த குழந்தை அங்கே எங்கே போச்சு? ஐயோ என்ன ஒயிட் கலரில் மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஏதோ காலடி தடங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிருக்கு. பார்த்தீங்களா, ஸ்ட்ரெயிட்டாக ஒரு காலடி தடம் போயிருக்கு. ஏன்டா எங்கடா படுத்திருக்க? ஐயோ ஐயோ நிலாக்கு நேராக படுத்திருக்கான். அந்த பூனையை போய் நம்ம பிடிச்சி பூனை கறி போட்டுற வேண்டிதான். என்ன ஓடிச்சு? சரி விடுங்க. பார்த்தீங்கன்னா எங்கே போகிறது? எங்கடா என்னங்க நான் மாட்டி விட்டாங்களா நம்மளை? பார்த்தீங்கன்னா இங்கே லோட் ஆகுது. இப்போ நம்ம எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? அப்புறம் பார்க்கறவங்களா லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணிடுங்க.
டேய் வணக்கம்டா மாப்ள.
வணக்கம் வணக்கம். எங்கே ஆளையே காணோம்னு பார்த்தேன். நிம்மதியாக இருந்தேன்டா, நீ இல்லாத வரைக்கும் நிம்மதியாக இருந்தேன். மண்டியா சந்தோஷம் சந்தோஷம் பாலாக போயிடும். சரி பார்ப்போம். டேய் டேய் வெளில போடா டேய். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்யூரியாசிட்டிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா க்யூரியாசிட்டி லெவலுக்கு வரோம். அந்த குழந்தை என்ன இது பி ட்ரெஸ் போட்டுருக்கு. பி பார்த்தீங்கன்னா க்யூரியாசிட்டி இப்போ தான் ஆரம்பிக்குது.
டேய் வியூவர்ஸ் நம்மள இடத்துக்கு அனுப்பிச்சு விட்டாங்க அந்த போட்டோக்குள்ள வந்தோனே. எங்க வந்திருக்கோம் வேற தெரியலையேடா டேய். எங்க இருக்கோம் நம்ம இப்ப? ஏங்க, பின்னாடி பாருங்க வியூவர்ஸ். முன்னாடி அந்த குட்டி சாத்தா இருக்கு மஞ்ச சோப்புக்காரன். டேய் நீ எங்கடா பின்னாடி படுத்திருக்க? சிவப்பு கலர் கண்ணு இருக்கு வியூவர்ஸ்.
டேய் ஆமாடா, அது வேறு நம்ம முறச்சி பட்டிருக்கு, கோவமாக இருக்குது போல், முறச்சி பட்டிருக்கு. இப்போ என்னத்தை பண்ணணும்னு நினைக்கிறேன் தெரிலையே. பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது? என்னங்க இடம் இது? ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கே. எல்லா ரூமும் பார்த்தீங்கன்னா லாக்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கருப்பு பூனையை தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ கீழே இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், கீழே இருக்குது. ஆனால் கீழே எப்படி போகிறது? Book goes to, O book வைக்கணும்னு நினைக்கிறேன் கைஸ். புக்கு வைக்கணும்.
வியூவர்ஸ் ஏதோ நியூட் மிஸ்ஸிங்னு வருது. நியூட்னா என்னது? நியூட்னா என்னவா இருக்கும்? டேய், என்னடா நியூட்னா?
டேய், நியூட்னா ரோபோட்ரா. நியூட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் நம்ம அடுத்த லேப்ரேட்ரி அப்புறம் அடுத்த லெவலுக்கும் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நியூட்டை தான் நம்ம ரெடி பண்ணணும். அதுதான் இந்த லெவலு. இப்போ புக்கை மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கேன். என்னங்க இது, 3 புக்கு தேவைப்படுது. ஒரு புக்கு கண்டுபிடிச்சி வச்சா அது ஒன்று கூட வர மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா எங்கே வைக்கிறது? இன்னும் 2 புக்கு கண்டுபிடிக்கணும். பார்த்தீங்கன்னா 2 புக்கு இருக்குது. எங்கே போகிறது? டேய், 2 புக்கு கொடுங்கடா சீக்கிரம், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கடா. எங்கடா இருக்குது புக்கு? சீக்கிரம் கொடுங்கடா. அந்த குட்டிச்சாத்தான் வேறு பாட்டே இருக்கான் பெயிண்டிங் முன்னாடி பார்த்து இந்த திடீர்னு வந்துறகிது போகிறான். எங்கெங்க இந்த புக்கை வேறு காண வேறு போயிடுச்சு. அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, பார்த்தேன். டேய், அந்த புக்கை எடுறா டேய் சீக்கிரம். இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்று இருக்குது. இப்போ 2 புக்கு கிடச்சிருச்சு. ஒரு புக்கு எடுத்தால் மட்டும் போதும். கீழே ஒரு புக்கு இருக்குங்க. கீழே வச்சுட்டேன் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3 புக் கிடச்சிருச்சு. ஆனாலும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
டேய், இந்த புக் இல்லடா, வேற புக் எடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த நீ கடைசியா வச்ச புக்கு வந்து வேற புக் நீ எடுக்கணும்.
ஆமாம், இவன் சொல்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். வேறு புக்காக. ஆனால் 3 புக்கு தான் கேட்டிருக்கு. இங்கே 3 புக்கு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓ, இங்கே ஒரு புக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கவே இல்லை. இந்த புக்கை வச்சா வந்துடணும்டே, வந்துடுறா, வந்துரு, ஓப்பன் ஆகிடு, ஓப்பன் ப்ளீஸ். பார்த்தீங்கன்னா டேய் பூனை எங்கடா ஓடுற? டேய், இங்கே பூனை ஓடுதுங்க. டேய் டேய் எங்கடா ஓடுற? இது பார்த்தீங்கன்னா இது நம்ம திறந்து விடலாம். திறந்து விட்டா தான் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? திறந்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. என்னடா டேய், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே கறி இருக்குது, அதுதான் எடுத்து போடணும்னு நினைக்கிறேன். அந்த ஃபர்னன்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் போடணும்னு நினைக்கிறேன்.
டேய், கறியெல்லாம் எதுவும் இல்லையேடா. டேய், கறி எங்கடா இருக்கு? நான் கொஞ்சம் இருந்ததுன்னா குடுறா கறிய.
அட மென்டல் பாபாஜி, கறினா நீ நினைக்கிற கறி இல்லைடா, இது சார்கோல்ரா. மைண்ட் கிராஃப்ட் வந்திருக்கீல்ல, மைண்ட் கிராஃப்டில் தெரியும்ல, அந்த சார்கோல்ரா இது.
ஓ, அந்த கறியா? சரி சரி, நான் கூட நீ கறின்னோனே சிக்கன் நினைச்சிட்டேன். வியூவர்ஸ், புகை வருது. வியூவர்ஸ், கறி போட்டோனே புகை வருது. டேய், இன்னும் கொஞ்சம் கறி போடுறா. நீ சொன்ன சிக்கன் கறியோ மட்டன் கறியோ ஏ சாக்கு கறியோ ஏதாச்சும் சீக்கிரம் போடு. புகை வந்துட்டே இருக்கு. ஐயோ, எங்க ரொம்ப புகை வருது வியூவர்ஸ்.
நீங்கள் இது வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேங்க. இன்னும் ஒன்று போட்டால் வெடிச்சிரும்னு நினைக்கிறேன். என்ன இப்படி நல்ல நடுக்கெல்லாம் வருது? டேய் வெடிச்சிருவியா? ஆமாம், வெடிச்சிருச்சுங்க, வெடிச்சிருச்சு. ஆனால் கீழே ஒரு வழி ஓப்பன் ஆயிருக்கு, அதுக்குள்ளே தான் நம்ம போகணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஏதோ பச்சை கலரில் இருக்குது சுற்றி. இங்கே டனல் மாதிரி ஏதோ போகுது. ஏ பூனை, பூனை எங்கே போச்சு? இந்த பக்கம் ஒரு பூனை போச்சு, அது எங்கே? ஃபாலோ the black கேட்டுன்னு கொடுத்துருக்கு. எங்கங்க பூனையே காணோம். டேய் பூனை, இந்த பக்கம் தான்டா பார்த்த உடனே. ஐயோ, உன்னைய தானே நான் ஃபாலோ பண்ணும், எங்கடா போனேன் டேய்?
ஐயோ, பூனை குறுக்க வந்துருச்சே. பூனை குறுக்க வந்தா போற காரியம் நடக்காதும்பாங்க, என்ன பண்றது இப்ப?
டேய் பூனை வந்து இது பண்ணுறதோ இல்லையோ, நீ வாயை வச்சுட்டு அமைதியாக இருந்தாலும் எல்லாம் நடக்கும். கொஞ்சம் அமைதியாக இருடா. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வழி இருக்குது, இந்த வழி தான் நினைக்கிறேன். எங்கெங்க ஒரு வழி போகுது. டேய் எங்க எங்க ஐயோ எல்லாம் மண்டையிலே விழுகுது. டேய் டேய் எல்லாம் இடிச்சு நம்ம மண்டையிலே விழுகும் போல். டேய் follow the black cat, explore the gate. இப்போ என்ன பண்ணுறது? எங்க வேறு ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இது என்ன இடம்? இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூட்டு கிடைக்கும். டேய் நியூட்டு, ப்ளே ரெக்கார்டிங், பேட்ரி கேட்டு பார்ப்போம். March 1 log 33 Newt is providing. Newt வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொக்கிஷமான ஒரு இதாமா பொருளாமா, ஒரு ரோபோட். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தான செடியெல்லாம் அதாவது ஆபத்தான செடியெல்லாம் ஈஸியாக கட்டுப்படுத்திடுங்கிறாங்க. என்னன்னு தெரியலையே. அப்படி ஒரு ரோபோட் எங்கே இருக்குது? அந்த ரோபோட்டு அதை எனக்கே பார்க்கணும் போல இருக்கே. டே ரோபோட்டு, நியூட் கண்ணா, நியூட்டு ஏங்க எங்கே? ஏங்க இதுதான் நியூட்டா?
இந்த ரோபோட்டை காப்பாத்துடா, இது பாவம்டா, இது பாரு எப்படி இருக்குன்னு. சீக்கிரம் காப்பாத்தி நம்ம கூட இதை வச்சுக்கலாம்.
இரு இரு காப்பாற்றணும். இப்போ என்னன்றது இதுக்கு பேட்ரி கேட்டிருக்கு. நான் எங்கேயோ பேட்ரி பார்த்தனே. இந்த ரூமில் தான் பேட்ரியை பார்த்தேன். இங்கே எங்கடா ரே பேட்ரி? இந்த ரூமில் இல்லையா? வேறு எங்கேயோ பேட்ரி பார்த்தேங்க. ஆனால் இந்த ரூமில் தான் கன்ஃபார்ம். இந்த ரூமில் தான் இருக்கும் பேட்ரி. பார்த்தீங்கன்னா இருக்குது பேட்ரி. டே பேட்ரி கொடுத்தா வந்துடுவியா உயிரோட? பார்த்தீங்கன்னா அது உயிர் இல்லாத ஒரு பொருள் மாதிரி தான் இருக்குது. ரோபோட்டுக்கே உயிர் இருக்காது. அதனாலும் இது பார்த்தீங்கன்னா இப்போ பேட்ரி கொடுத்தோன்னே வேலை செய்ய ஆரம்பிக்கணும். டே வேலை செஞ்சிட்றா ப்ளீஸ். நீ இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்குலாம் போக முடியும்.
என்னை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் உங்களை கடைசி வரைக்கும் கண்டிப்பாக காப்பாற்றுவேன். என்னை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப thanks. ஆனால் எனக்கு இன்னும் நிறையா ரிப்பேர் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. என்னை முழுசாக காப்பாற்றுங்க ப்ளீஸ்.
டேய், என்னடா இது பேசுது? எப்படிடா இது பேசுது? டேய், எதுவுமே புரியலடா, அது பேசுதாடா இப்ப?
டேய் அதான்டா எனக்கும் புரியல. அது பேசின மாதிரியே இருந்ததில்ல. எல்லாம் நம்ம கற்பனையாக இருக்கும் போல். அதெல்லாம் நம்ம கற்பனை தான், நீ விட்டுரு, அது பேசவே இல்லை. எல்லாம் நம்ம மன பிரமை அப்படின்னு நினச்சி விட்டுற வேண்டியது தான்.
இல்லை, நான் நிஜமாவே பேசினேன், நான் நிஜமாவே பேசினேன்.
டேய், மறுபடியும் பேசுற மாதிரியே இருந்துச்சு. இப்ப கூட பேசுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா எல்லாம் மனப்பிரமை தானே, சரி விட்டுரு.
டேய் இப்போ உண்மையிலே பேசின மாதிரி தான்டா இருந்தது. டேய் பேசுறியாடா, உன் பேர் என்னடா?
என் பேர் தகர தலையன். நீங்கள் என்னை காப்பாற்றிட்டீங்க. இன்னும் என்னை முழுசாக காப்பாற்றினீங்கன்னா உங்கள் கடைசி வரைக்கும் நின்று அந்த குட்டிச்சாத்தாங்கிட்டேருந்து உங்களை காப்பாற்றுவேன்.
டேய், ஆமாடா பேசுதுடா. டேய், எப்படிடா அது பேசுது?
சரி எப்படியோ பேசுது. ஃபஸ்ட்டு நம்ம இதை லெவலை முடிக்கணும். ஐயோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த க்ரீன் கலரில் இருக்கிற இடத்துக்கு மட்டும் முடிக்கணும்னு நினைக்கிறேன்.
டேய், அப்ப நீ என்னதான்டா பண்ணுவ?
உன்னை நான் காப்பாத்துறோம்ல, நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு சொல்லு.
நான் உங்களுக்கு அடுத்த லெவலில் போகும்போதெல்லாம் உங்களுக்கு நிறைய உதவி பண்ணுவேன். அந்த செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றும் போதெல்லாம் உதவி பண்ணுவேன். அப்படி தான் என்னால் உதவி பண்ண முடியும்.
சரி நீ எப்படியோ பண்ணு, இது எப்படிடா முடிக்கிறது? என்ன இவ்வளோ கஷ்டமாக என்ன கொடுப்ப? ஏன்டா இப்படி பண்ணுற?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுதான் அது சார்ஜ் பண்ணணும்னா அது அப்படி தான் பண்ண முடியும். நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு?
சரி விடு, இது எப்படி தான் இப்போ சார்ஜ் பண்ணுறது? கரெக்டாக பொறுமையாக பண்ணணும். ரெண்டும் ஒன்று தான் இருக்குது. இந்த ஒன்று கடுப்பே பார்த்தீங்கன்னா ஒன்று முடிச்சா ஃபஸ்ட்லேருந்து வருது, ஒன்று தப்பாக பண்ணாலும் ஃபஸ்ட்லேருந்து வந்துடுது. டேய் டேய் கடுப்பேற்றாதீங்கடா டேய். கரெக்டாக பொறுமையாக கொடுப்போம். ஒன்று இன்னும் ஒன்று கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசி. டேய் எப்படியாச்சும் கரெக்டாக பொறுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டாக முடிச்சிட்டு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று தான் இருக்குது. ஒன்று ஒன்றுன்னு எத்தனை தான் போகுதுன்னு தெரில. டேய் டேய் இன்னும் ஒன்று தான்டா, இதாங்க லாஸ்ட்டு. கடைசியாக சார்ஜ் பண்ணி முடிச்சாச்சு.
டேய், உனக்கு சரி பண்ணியாச்சு, இப்போ உனக்கு சந்தோஷமா? என்ன ரொம்ப அமைதியாவே இருக்க?
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.
ம், வணக்கம் வணக்கம். நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன், நீ தேனில இருந்து வரியா? சரி சரி.
எனக்கு இங்கு தேவைப்படுது. எனக்கு இங்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா ப்ளீஸ்? எனக்கு தேடி கொடுங்க இங்கை.
அதுக்கு எதுக்குடா ப்ளீஸ்ன்னுலாம் சொல்கிறேன்? நானே தேடி கொடுக்குறேன்டா. இல்லைன்னா எப்படி அந்த கேம் முடிக்க முடியும்? ஏ ஃபஸ்ட்டு தரேன். எங்கேயோ பார்த்தேன், கீழே பார்த்தேன்னு நினைக்கிறேன். கீழேயா மேலேயா? இங்கே அந்த குழந்த பேர் முன்னாடி வந்த மாதிரியே இருக்குது. ஆமாங்க முன்னாடி வந்திருக்கு. டேய் கண்ணெல்லாம் சவந்து வேறு இருக்குது. எதுவும் பண்ணிடாத, நான் அந்த லெவலை முடிச்சுட்டு போயிடுறேன்.
டேய், இங்க கீழே பார்த்தேன்னு நினைக்கிறேன்டா. இங்க கீழே தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. போய் பாரு கீழே. இங்கெல்லாம் இல்லடா, இங்க வந்து இங்கெல்லாம் இல்ல, நான் ஞாபகத்துக்கு கீழே தான் இருந்தது.
சரி போயிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லா இடத்துலையும் தேடிப்போம். அப்புறம் இங்கே இல்லைன்னா அப்புறம் அங்கே மறுபடியும் கடுப்பாயிரும். எங்கடா மறுபடியும் போகிற? டேய் இங்கே இல்லைடா, வாடா முன்னாடி. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்கும். கீழே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. நாங்கள் மேலே போய் அவனுக்கு கொடுப்போம். அப்படி என்ன தான் பண்ணுவான் இந்த இங்கை வச்சுட்டு நீ என்னடா பண்ண போகிற? என் மூஞ்சிலுக்கு இது இங்கை தெளிக்க போறியா? டேய் இந்தாடா நீ கேட்ட இங்கு உனக்கு வரப்போதே. ஆ ஹாப்பியா?
நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் தான் இனிமேல் என் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களை காப்பாற்றுவேன்.
சரி அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்? ஓ உனக்கு இன்னும் பூஸ்டர் தேவைப்படுதா? சரி அந்த பூஸ்டரையும் உனக்கு எடுத்து தேடி தரேன். அந்த பூஸ்டர் யூனிட் எங்கே இருக்குன்னே தெரியலையே. அடே தகரத்துலையா? எங்கே இருக்குன்னு சொல்கிறா?
பாஸ், நீங்கள் கேட்டது கீழே தான் பாஸ் இருக்குது, அதை போய் எடுத்துக்கோங்க.
சரி இரு போகிறேன். எங்கடா டேய் எங்கடா வச்சுருக்க? எங்கெங்கே இருக்குது? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ டோர் ஸ்டெப்புன்னு ஒன்று இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த டோருக்கு கொடுத்தா தான் அது வந்து க்ளோஸ் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம அவனுக்கு கொடுக்க முடியாது அந்த இதை.
டேய், அந்த குட்டி சாத்தான் அந்த மஞ்சள் எங்க இன்னும் காணோம், வரவே இல்லையே. ஃபுல்லா வர மாட்டான் போல.
டேய் அவன் இந்த ரவுண்டில் வரமாட்டான்டா, அடுத்த ரவுண்டில் தான்டா வருவான். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா அவன் வரமாட்டான், அவ்வளோக்கா வரவே மாட்டான். நீங்கள் அடுத்த ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அது அவனோட ஆட்டம் ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த ரவுண்டில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சீக்கிரம் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்த பூஸ்டர் யூனிட்டை மறுபடியும் எடுத்துகிட்டு போனேன். அவன் வேறு இந்த இது வேறு எங்கே நான் போய் எங்கே இந்த இதை போட்டேன்னு தெரில. ஒன்று எடுத்துகிட்டு போனேன், அது எங்கே போட்டேன்னு தெரில, அதான் தேடிட்டு இருந்தேன். அப்புறம் புதுசாகவே எடுத்து போன்னு வந்து மறுபடியும் எடுக்க வந்துட்டேன்.
டேய், தகரத்துல எங்கடா போய் இந்த காந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கான்?
என் ஒட்டலாடா, அது இருந்தால் தான்டா டோரே திறக்கும், அது கூட தெரியாமல் இருக்கியா? பார்த்தீங்கன்னா டோர் திறந்தாச்சு. இந்த ஃபுட் ஸ்டெப்பை வச்சிட்டோன்னா இனிமேல் நீ க்ளோஸ் ஆக முடியாது. வாடா டேய், உனக்கு போய் இந்த நீ கேட்ட பூஸ்டரை கொடுக்க வேண்டியதான், உன்னை வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தது? இப்போ கரெக்டாக இருக்குது. லிவர் ஆன் பண்ணோன்னா ஒர்க் ஆகிடே. என்னடா மண்டை பறக்குது?
பாஸ், நான் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டேன். என்னை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றி பாஸ். இனிமேல் நான் உங்களோட சேவகனாக இருப்பேன்.
டேய், அவன் எங்கடா ஓடி போயிட்டான்? அவனை போய் புட்றா. நம்பிக்கை துரோகி மாதிரி ஓடிட்டானே. உன்னை சரி பண்ணனு இப்படி ஓடுற. சேவகனா வேற இருப்போம்ல. டேய், எங்கடா வீடு இடிச்சு விட பாக்குறியா?
டேய் தகரத்தலையா, எங்கடா ஒன்று? இங்கே தான் இருக்கியா? சரி சரி, இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்க? என்னமோ கேட்குறாங்க. டேய் உனக்கு என்னடா வேணும்?
பாஸ், எனக்கு ஸ்பேனர் வேணும், கொடுங்க சீக்கிரம்.
இருறா இருறா தரேன். டேய் ஸ்பேனர் கொடுத்துட்டேன். எங்கடா என்ன? டேய் எங்கடா பறக்கிற?
ஏய், பறந்துட்டான். டேய், என்னடா எல்லாத்தையும் இடிச்சு விடுகிற? டேய், எல்லாத்தையும் கழட்டி விடுறா அவன். டேய், என்னடா பண்ற? சரி பண்றியா எல்லாத்தையும் உடைக்கிறியாடா? வியூவர்ஸ் எல்லாத்தையும் உடைக்கிறான் வியூவர்ஸ் இவன்.
அவன் எதுவும் உடைக்கலடா, அமைதியாக இருறான். அவன் ரோபோட்ரா, அவனுக்கு தெரியாமல் ஏதாவது இருக்குமா? தகரத்தலையனுக்கு தெரியாமல் எதுவும் இருக்காது. அவன் கேட்குறத மட்டும் நம்ம இப்போ எடுத்து கொடுத்தா போதும். அப்புறம் இங்கே ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன். நெட்டு போல்ட்டு எல்லாம் வச்சுருந்தானுங்க. நீ கேட்குறது என்னதா? நீ என்ன கேட்ட? டேய் நான் பார்க்கவே இல்லையே, நீ என்ன கேட்டேன்னு. சரி கொடுப்போம் ஏதாவது.
டேய், அவன் ஹேமர் கேட்டான்டா, அவனுக்கு ஹேமர் எடுத்து குடுறா. ஹேமர் இதோ இங்க இருக்கு பாரு, ஹேமர் எடுத்து குடு. போ போ.
Thank you pass. நான் போய் சீக்கிரம் அதை ரெடி பண்ணுறேன்.
நீ பண்ணு பண்ணு, சீக்கிரம் பண்ணு. அடுத்த இந்த லெஃப்ட்டை ரெடி பண்ணோன்னா அடுத்த லெவல் போயிடலாம்னு நினைக்கிறேன். இவன் வேறு கிட்டக்க வந்துட்டே இருக்கான். அடுத்த லெவல் போயிட்டோன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட்டோட வேலையெல்லாம் ஜாஸ்தியாகும். அந்த குட்டி சாத்தானும் நம்மளை கொடுமைப்படுத்துவான். ஸோ அடுத்த பாட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம் கடைசியாக. டேய் டேய் போடா, எங்க கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா போகலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்கிறதுக்குள்ளே ஏங்க என்னமோ நடக்குது. டேய் ஏங்க அந்த குட்டி சாத்தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கான்.